ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் முத்தப் பருவம் பாடல் இரண்டு.
உருகி உருகி நெக்கு நெக்கு உள் உடைந்து கசிந்திட்டு அசும்பு ஊறும் உழுவல் அன்பின் பழ அடியார் உள்ளத் தடத்தில் ஊற்றெடுத்து பெருகு பரமானந்த வெள்ளப் பெருக்கே சிறியேம் பெற்ற பெரும் பேறே. ஊறு நரை கூந்தல் பிடியே கொடி நுண் நுசுப்பு ஓசிய. வரு குங்குமக் குன்று இரண்டு ஏந்து மலர் பூம் கொம்பே தீம் குழலின் மதுரம் கனிந்த பசுங்குதலை மழலை அரும்பச் செய்தாம்பல் முருகு விரியும் செம் கனி வாய் முத்தம் தருக முத்தமே. முக்கண் சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே.
பொழிப்புரை. தாயே அங்கயற்கண்ணி, உங்களுக்காக நித்திய அன்பில் இளகி இளகி, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, உள்ளம் உடைந்து கசிவுற்று, அக்கசிவு பெருகுகின்ற எழுமையும், தொடர்ந்த அன்பையுடைய அடியார்களின் மனம் ஆகிய குளத்தில் மிகுதியாகச் சுரந்து பெருகுகின்ற பேரின்பப்பெரு வெள்ளமே. சிறியவர்களாகிய நாங்கள் அடைந்த பெரிய பேறாயிருப்பவளே, பெருகுகின்ற மணமுடைய கூந்தலையுடைய பெண் யானையே, கொடி போன்ற நுட்பமான இடை முறியும்படி தோன்றியுள்ள குங்குமச்சேறு அணிந்துள்ள மலைகள் போன்ற கொங்கைகள் இரண்டைத் தாங்குகின்ற மலர் பூத்திருக்கும் கொம்பு போல்வாளே. இனிமையான குழலோசையினும் இனிமை முதிர்ந்த இளங்குதலையாகிய மழலைமொழி தோன்றுகின்ற சிவந்த ஆம்பல் மலர் மணம் விரிகின்ற செம்மையான கோவைப்பழம் போன்ற வாயின் தெய்வீக முத்தம் தந்து உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். முத்து போன்றவளே, மூன்று கண்களாகிய ஒளிகளுக்கு விருந்தளித்துதவும் மூன்று தனங்களை உடையவளே, தெய்வீக முத்தம் தந்து உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, O Goddess Angayarkanni, you are the highest flood of joy that springs abundantly in the hearts of your devotees, who melt in everlasting love for you. Love that they had even in their previous births, as their hearts filled with devotion like ponds are being filled with water. You are great good fortune for those like us, who are small. You are like a sweet young female elephant, and your fragrant hair is decorated with blossoms, dripping with honey. You are a creeper blooming with lovely flowers.
Your heavy mountain-like round breasts decorated with kumkum paste make your thin waist weak. Your prattling words are as sweet as the music of a flute. O Goddess Angayarkanni, with your lotus-like red mouth, which is as sweet as a Coccinia grandis fruit, bestow us your divine kiss and grant us your grace. O Goddess, born with three breasts, you are a feast for the three-eyed God, the light of all. Bestow us your divine kiss and grant us your grace.